ஓபிஎஸ் அணியில் இணையும் அதிமுகவின் முக்கிய தலைவர். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிருங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு தலைவர்களுக்கும் இடையே பிரச்சனை என்பது பூதாகாரமாக வெடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னா செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சனை, அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்தது. ஏன் அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி என்பது அமைந்ததன் காரணமாக அந்த பிரச்சனை என்பது முடிவுக்கு வந்தது. அடுத்தபடியாக தற்போது அதிமுகவிலே மிக மிக ஒரு முக்கிய நபராக இருக்கக்கூடிய நமது ஜெயக்குமார் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இடையே பிரச்சனை என்பது முற்றிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது நமது அதிமுக பாஜக கூட்டணி என்பது பிடிக்காத ஒரு நபர் அப்படின்னா நமது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள். அந்த ஜெயக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த நாடாளுமன்றத்திலே மகனுக்கு சீட்டு வாங்கி கொடுத்தார், மகன் தோல்வியை தழுவி விட்டார். அதற்கு முன்பாக பாத்தீங்க அப்படின்னா ஜெயக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி என்பது வேண்டாம், அதிமுக பாஜக கூட்டணியால் தான் நான் தோற்று போனேன், பாஜக கூட்டணியால் தான் நான் தோற்று போனேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏகப்பட்ட விமர்சனங்களையும் முன்வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார். அவர் அப்படி விமர்சனங்களை முன்வைக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் பாஜக கூட்டணி என்பது உறுதியாயிருக்கு. பாஜக கூட்டணி என்பது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஜெயக்குமார் அவர்களிடம் அதாவது சந்திப்பு நடத்தி சமாதானம் என்பது பேசினாங்க அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள். அவர்கள் என்ன பேசினாங்க அப்படின்னா, ராஜ்யசபா சீட், அதாவது மாநிலங்களவை எம்பி தொகுதி ஒரு தொகுதி நாங்க உங்களுக்கு தந்துடுறோம், அதனால வந்து நீங்க எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஜெயக்குமாரிடம் சம்மதம் என்பது வாங்கியிருக்கிறாங்க. ஆனா இறுதியில் ஏமாற்றி விட்டார் எடப்பாடி பழனிசாமி. தனபால் அவர்களையும் சரி இன்பதுரையும் சரி இந்த இரண்டு நபர்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்து நேற்று தினம் வேட்பு மனுவையும் தாக்கல் பண்ணிட்டாங்க. அப்படி வேட்புமனு தாக்கல் பண்ணக்கூடிய அந்த வேளையில் ஜெயக்குமார் அவர்கள் தற்போது பொங்கி எழுந்து கொண்டிருக்கிறாராம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு என்னை ஏமாற்றி விட்டீர்களே, அதிமுகவில் அதிமுகவிற்கு நான் எவ்வளவு வேலைப்பாடுகளை செய்திருக்கிறேன், அதிமுகவில் எவ்வளவு முக்கியமான பொறுப்புகளை வைத்திருக்கிறேன், எனக்கு பின்பு வந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விட்டு என்னை அதிமுகவில் ஓரம் கட்ட ஆரம்பித்து விட்டார் எடப்பாடி அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கோபத்தில் இருக்கிறாராம் நமது ஜெயக்குமார் அவர். அதன் காரணமாக அவர் ஓபிஎஸ் அணியிலே இணைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருப்பதாகவும், ஓபிஎஸ் உடன் ரகசிய பேச்சுவார்த்தையிலே நமது ஜெயக்குமார் அவர்கள் இருப்பதாகவும் செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் ஓபிஎஸ்க்கு நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அதே போல அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் ஓபிஎஸ் பேச்சுவார்த்தை என்பது நடத்தி கொண்டுதான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியாகிக் கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் ஜெயக்குமார் அவர்கள் போர்க்கொடி தூக்கி இருப்பது அதிமுகவிலே சற்று அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.